இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷலான உக்காரை தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டான இந்த உக்காரை வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. பாசிப்பருப்பில் செய்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தி ஃபுட்டு இது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். கொஞ்சம் டைம் ஆக ஆக அப்படியே நல்லா வாழைப்பழம் மாதிரி நல்லா வழுக்கிட்டு போகும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி.
இன்றைக்கி வந்து செட்டிநாடு ஸ்பெஷலான உக்காரை தான் செய்ய போகிறோம்.
இன்றைக்கி வந்து
இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி செய்யலாங்களோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த டம்ளரில் ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை மிதமான சூட்டில் நல்லா நேரமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இந்த பக்குவத்துக்கு வறுத்தா போதும். இதிலே வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அதுக்கு வந்து இந்த டம்ளரில் 3 கப் அளவுக்கு வந்து நான் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை ஹீட் பண்ணி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் அதில் உள்ள கல் மண்ணெல்லாம் வெளியே வரும். தூசிலாம் இருந்தால் கூட வெளியே வந்துடும். இது கொஞ்சம் நல்ல வெல்லம். இதில் வந்து எந்த தூசியும் இல்லை, இருந்தாலும் நான் காய்ச்சிக்கிறேன். நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சு நம்ம வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி ஒரு 10-15 முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நெய் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இதுலேயே வந்து 3/4 கப் அளவுக்கு வந்து நான் ரவையை போட்டுக்கிறேன். ரவை நல்லா பொரிஞ்சு வரணும் ஆயில் அந்த நெய்யிலேயே. அப்போ தான் நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுலேயே வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். இதுலேயே வந்து 3-4 ஏலக்காவை தட்டி இதுலேயே போட்டுக்கிட்டேன். பாருங்கள், எல்லாமே பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பாசிப்பருப்பு பாருங்கள், நல்லா 4 விசில் வந்துருச்சு. நல்லா குழைய வெந்துருச்சு. இந்த பக்கத்தில் வெந்தால் போதும்.
கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். நான் குக்கர் தான் வச்சுருக்கேன்.
இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச ரவையும் தேங்காய் துருவலையும் இதோடு சேர்த்திக்கலாம்.
ரவை தேங்காயை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும் கைவிடாமல். நல்லா மசிச்சு விட்ட மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து வெள்ளை கரைசலை இதோடு ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு ஃபில்டர் வச்சு நான் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் தூசி இருக்குது. இப்போ வந்து கரண்டி வச்சு நல்லா வெள்ளை கரைசலும் பாசிப்பருப்பும் நல்லா கலந்து விட்டுக்கணும். கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டாவே போதும், எல்லாமே ஒன்றா சேர்ந்துடும். ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டால் போதும். நல்லா கைவிடாமல் கிளறிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஆனால் கெட்டியாயிரும். அதனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய்யிலே வேகணும். இதுக்கு தேவையான அளவு வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சமாக சால்ட்டு போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு இதோடு போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நீங்கள் நெய் பாதி கொஞ்சம் ஆயில் பாதி கூட ஊற்றி செஞ்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். கொஞ்சம் வந்து கொல கொலன்னு தான் இருக்கும். டைம் ஆக ஆக இது கெட்டியாயிரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.